கண்டனை கொடுத்துருவேன் என்ன தண்டன் இந்த தேக்கு ஒரு மரம் வெட்டிட்டியா ஆ ஆமாண்ண ஒரு லட்சம் மரம் கண்டன் நட்டுட்டு வான்னுட்டு அப்புறம் அடப்பா இப்போ எவ்வளவு பண்ணிருக்காங்க முப்பது முப்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட நட்டுரு பண்ணா இன்னும் கொஞ்சம் இருக்கு இன்னும் முப்பத்தாயிரத்துக்கிட்ட நட்டு பண்ணா இன்னும் ஒரு லட்சத்துக்கிட்ட கொண்டு போனோம்ண்ணா அப்படின்னு ஒரு குடத்த வச்சுக்கிட்டு கண்ணை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்காப்புல நட்டுக்கிட்டே இருக்காப்ல காடு காடா அங்கே தூரத்தில் நிற்கும்போது அண்ணே நம்ம ஆள் பாருங்க அங்கே நட்டுக்கிட்டு இருக்காப்ல பாருங்க அப்படின்னு அவன் காட்டினா அண்ணா இதெல்லாம் நான் நட்டது நான் அமைஞ்சுல அவன் இதே மாதிரி முப்பது நாற்பது ஆயிரம் கண்டுகளை நட்டுட்டான் அப்படி இன்னைக்கு இன்னைக்கு படங்கள் காணொலிகள் வருது எங்களுக்கு என் தலைவன் நேசித்து நேசித்து நட்ட தேக்கு இந்த காடுகள் இருக்குல்ல அந்த காடு அப்படியே இருக்கு அவன் பேரத்தில் இதே மாதிரி நாடு எங்ககிட்ட இல்ல ஆனால் என் தலைவனின் காடு அப்படியே இருக்கு அந்த காட்டை நேசித்தவன் இயற்கையை நேசித்தவன் இயற்கையின் மகன் என்பதை உணர்ந்ததால் தான் இயற்கை எனது நண்பன் என்பது முதல்ல வச்சது வாழ்க்கையின் தத்துவ ஆசிரியன் வரலாறு என் வழிகாட்டின என் மக்களை நல்லபடியா வாழ வைக்கணும் நினைப்பதால் நினைக்கிறோம் சிலப்பதிகாரத்தில் நம்முடைய மூதாதை இளங்கோடிகள் மருங்கு வந்து சிறந்த ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கரு கருங்க கருங்கையில் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி என்று பாட்டூர் மருங்கு வண்டு சிறந்து இரு கரையிலே இருக்க மரங்கள்ல வண்டு பாட்டு இசைத்துக்கிட்டு இருக்கு ஆப்ப மணிப்பு ஆடை அந்த பூக்கள் மரங்கள் இருக்க பூக்கள்லாம் அந்த அது தண்ணி தண்ணி மேல அந்த ஆடை அது நீர் மேல கொட்டதுனால அது பூவாலை செய்த ஆடையை போர்த்தன மாதிரி இருக்குது கண் விழித்து அந்த கெண்டை மீன்கள் எல்லாம் துள்ளி துள்ளி குவிக்கிறத பார்க்கும் போது அந்த நதி அந்த அந்த அது நதி வந்து கண் விழிக்கிற மாதிரி இருக்குது உன்னுடைய கண் மாதிரி இருக்குது அப்படிங்கிறான் ஆற்ப மனுப்பு மணிப்பாடை அது பொறுத்து கருங்கையில் கண் விழித்து ஒளி நடந்தாய் வாளி காவேரி என்று பாடுறான் அப்ப அவர் பாடி வரும்போது அந்த கருங்கை உன்னுடைய கண்களா இந்த துள்ளி துள்ளி விளையாடுகிற கெண்டை மீன்கள் உன்னுடைய கண்களான அந்த காவிரியை பார்த்து கேட்கிறாரு இளங்கோடி அப்ப இடுப்பை வளைத்து நெளித்து அப்படியே அசைந்து அப்படி நடை வருகிற காவிரியே வா என்று வரவேற்கிறப்ப இதுல எங்க அப்பா போய் சேர்றாப்ல நம்மால்வர் எப்படி சேர்றாரு எல்லா ஆறுகளும் காவிரி போல இடுப்பை வளைத்து நெளித்து அசை நடை போட்டு வரும் அதுக்கு நீ ஒன்னு செய்யணும் என்ன செய்யணும் மருங்கு வண்டு சிறந்து இரு கரையிலும் இருக்கிற மரங்களில் இருக்கிற வண்டுகள் இசைத்தது ரீங்காரம் இட்டது அப்படி வரணும்னா என்ன செய்யணும் நீ ஒன்னு செய்யணும் கரை நெடுக மரம் நடுக புரிது புரிது நினைக்கிற உனக்கு எல்லா நதிகளும் போகும்டா அப்படி நடை போட்டு போக அதுக்கு என்ன பண்ணும் கரை நெடுக மரம் நடுக ஒரு உதாரணம் என் உடன் பிறந்தார்களே என் பெற்றோர்களே வெயில் அடித்தால் நீங்க என்ன செய்ய பிடிக்கிறீங்க இப்ப பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது என்ன செய்யணும் பிடிக்கணும் என்ன கொடை பச்சை கொடை மரக்கொடை வேற வழியே கிடையாது அதை வளர்ப்பதே தவிர ஒன்னும் கிடையாது நீ என்ன செஞ்சிருவா சீமான் ஐந்து கால ஆட்சி ஐந்தே கால ஆட்சி இதுல போட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் கொடுத்த வரைவு பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டம் மக்கள் இயக்கம் போல மாற்றி மரம் வளர்க்கிறதை கொண்டு வருவேன் ஒவ்வொரு மகன் பூமியில் பிறந்தால் முதலில் அவனுக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்பு அவன் அவன் வைக்கிறதுக்கு முன்பு அவன் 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 அவனுக்காக பூமியில ஒரு மரம் வைக்கணும் அவனுக்கு என்ன பேரோ அந்த பேரை அந்த மரத்துக்கு வைக்கணும் அப்படிதான் இங்க வச்சோம் இது நம்மாழ்வார் மரம் இது அப்துல் கலாம் மரம் இது விவேக் மரம் இது வங்காரி மாத்தாய் மரம் என்று வளரும் போது இந்த மரத்துக்கு ஒரு பேர் நாளைக்கு நான் இது என் தம்பி வெற்றி துறைச்சாமி நம்ப முடியல நம்ப முடியல நீ சிவகங்கை சீமேனு ஒரு மடம் படம் நம்ம ஐயா கவி கவியரசு கண்ணாசன் எடுத்தது நீ போய் பாரு நம்ம பாட்டங்க மருதுவாண்டியரை பற்றி வரலாறு அது இல்ல மருத மரம் ரெண்டு மரத்தை வந்து வெட்ட வருவார்கள் மன்னர்கள் தேர் செய்யறது வெட்ட வரும்போது அப்பாவும் மகனும் வயதான ஒரு பெரியவரும் மகளும் வெட்ட விடாம அழுவாங்க இவ்வளவுக்கு மன்னர் மேல அவர் ரொம்ப பற்று உள்ள ஒரு மன்னருக்கு அவர் நன்பு தெரியும் உயிரே போனாலும் சரி நாங்க வெட்ட விட மாட்டோம் மரத்தோடு சேர்ந்து எங்களையும் வெட்டுங்கன்னு கட்சி பிடிச்சா அழுவாங்க பெரியவரை இது நல்லா இல்லையே எதுக்கு இவ்வளவு அடம் பிடிக்கிறீங்க மாட்டோம் வெட்ட விடமாட்டோம் அப்படின்னு ஆனா வந்திருக்கிறவர்கள் மாறுவேடத்தில் வந்திருக்கிறதுனால மன்னர்கள்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியல அப்பாவுக்கும் மகனுக்கும் மகளுக்கும் ரொம்ப நேரம் தர்க்கம் பண்ண பிறகு ஏன் இவ்வளவு பிடிக்கிறீங்க அப்படின்னு இல்ல இது எங்க மன்னர்கள் அது பெரிய மருது இது சின்ன மருது அதனால நாங்க வெட்ட மாட்டோன்னு ரெண்டு பேரும் நிக்கிறாங்க ரெண்டு பேரும் தான் நிற்கிறாங்க என்னடா நம்ம நாட்டு மக்கள் இவ்வளவு படுத்து வச்சிருக்காங்க நம்ம மேல இந்த மாரத பெருவிட்டுருங்க அப்படியே கலெக்ட் இது பண்ணி நீங்க வாங்க நீங்க இங்கே இருக்க வேண்டியதுல எங்களோட அரண்மனைக்கு வாங்கன்னு கூட்டி போறது இருக்கு காட்சியில இருக்கு நீங்க பார்க்கலாம் அப்போ பேர் வைக்கணும் அவன் ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் ஒரு மரம் எங்க அப்பா சொல்றாங்க பாருங்க ஏழு கோடி பேர் இருக்கும் ஆறு கோடி பேர்னு வச்சுக்கிறோம் வருஷத்துக்கு ஒரு மரம் நடந்தாலும் பத்து வருஷத்துல எத்தனை கோடி மரம் நட்டுக்கலாம் சொல்றாரு பார்த்தீங்களா அப்படி அப்ப என்ன திட்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டம் நீ எழுதி வை பிரபாகரன் மகன் நான் சொல்றேன் பத்தே ஆண்டுகளை இந்த பூமி பந்த என் தாய் நிலத்தை பச்சை போர்வையா நான் நீ சாலையில் பயணித்து போனால் ஒன்னு மேச்சல் நிலம் இன்னொன்னு நீர் தேக்கம் இல்ல காடுகள் இல்ல வேளாண் பண்ணைகள் இதை தான் நீ பார்ப்ப இப்படி திரும்ப இருக்கும் இப்படி திரும்பினா வேளாண் பண்ணை நிலமா இருக்கும் அப்படி நீர் தேக்கமா இருக்கும் நான் சாதிக்கல நான் பிரபாக மகா எழு தம்பி நான் உதட்டிலிருந்து இதை சொல்லல உள்ளத்தில் இருந்து சொல்றேன் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து இருந்து சொல்றேன் புரியுதா யாரு எழுதி கொடுத்து வந்து நான் பேசல தம்பி நானும் பேசுறேன் நானாதான் பேசுறேன் ஆண்டன் சொக்கே வந்த எழுத்தாளன் சொல்றான் இது இந்த தோல்வியுற்ற சமூகம் தோற்று போன சமூகம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா எவனாவது ஒரு நல்ல சிந்தனையோடு ஒருத்தன் வந்தாண்டான் அவனுக்கு எதிராக ஆயிரம் முட்டாளை இறக்கி விடுவாண்டாங்கிறான் சொல்றான் உண்மையில சொல்லியிருக்கான்ப்பா இதை வாய்க்கு வராத பேரச்சு வராது ஆண்டன் சொக்கே உண்மையிலே சொல்லியிருக்காங்க அதனால அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அது வீழ்ச்சி விட்டுற சமூகம்னு நம்ம இப்ப பேசிட்டு போக நாம நான் ஒரு ஆள் தான் பேசுறேன் ஆயிரம் பேர் பேசுவான் ஏன்னா அங்க கடையை வாடகைக்கு விடுறவன் வீடை வாடகைக்கு விடுறவன் அவன்லாம் கிடையாது இப்ப வாயை வாடகைக்கு விடுறவன் அதிகமா வந்துட்டான் இதுல என்னன்னா எங்கால ஒருத்தர் வரா யாரு சரும்பர் இந்த உலகம் இனியவை இந்த உலகம் இனியவை வானத்து சுடர்கள் எல்லாம் இனியன இனியனா இருக்கு சொல்லும்போது போது வானத்து சுடர்கள் எல்லாம் இனியன அவர் என்ன தர மலை இனிது மலை இனிது காடு நன்று ஆறுகள் இனியன மரம் செடி கொடி மரமும் செடியும் கொடியும் மலரும் காயும் கனியும் இனியன இதெல்லாம் இனியனதான் நீரில் வாழ்வனவும் நல்லவை நீரில் வாழ்வனவும் நல்லவை கடைசி வரிசரா பாருங்க மனிதர் மிகவும் இனியவர் யாரு நம்ம பாட்டம் பாரதி எப்படி பாரு சரிதான் மனிதர் மிகவும் இனியவர் இத யாரு இந்த தான் இயற்கையின் பரிணாமத்தில் வந்த சமூக விலங்கு தான் உலகில் எந்த உயிரினத்தாலும் காடுகளுக்கோ மலைகளுக்கோ ஆரிகளுக்கோ அருவிகளுக்கோ எதுக்குமே அழிவில்லை மனுஷப்பைய வந்தா கதை முடிஞ்சது கிளாடு ஆதியில் நாம் காடுகளில் பசிக்கு வேட்டையாடினோம் கிழங்குகளை உண்டோம் கனிகளை திண்டோம் அருவி ஆறுகளில் நீரழி குடித்தோம் அப்போது நம் பூமி தாய் கண்ணி கழியாமல் கற்போடு இருந்தால் பிறகு இவர்கள் வந்தார்கள் பசிக்கு வேட்டையாடாமல் பண வேட்டையாடினார்கள் நம் தாய் பதினெட்டு வயசிலே பாட்டியாகிவிட்டால் கற்பிழந்து விட்டால் இப்போது மரணப்படுக்கையில் படுத்து கிடக்கிறாள் காப்பாற்ற ஓடி வாருங்கள் பிள்ளைகளைங்கிறான் சிம்மாசன் இருக்கான் அப்ப இது அதே பிரான்ஸ் மண்ணில் ஆகிவிங்க கிளாடு புரிங்கவும் இந்த கருத்தை தான் வலியுறுத்துறார் அவன் என்ன சொல்றான் உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமையை யார் கொடுத்தது இயற்கைனா என்ன எது மனிதனால் உருவாக்கப்படவில்லையோ அது எல்லாமே இயற்கை தான் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒன்றிற்கும் அடிப்படை இயற்கை தான் இப்போ இந்த இது மனிதனால் உருவாக்கப்பட்டது இப்ப நான் பேசிட்டு இருக்கிற இந்த ஒளி வாங்கி மனிதனால் உருவாக்கப்பட்டது இந்த ஒளி பெருக்கி மனிதனால் உருவாக்கப்பட்டது இந்த மேடை இது மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் ஆனால் இதுக்கான மூலம் யார் தந்தது இவதான் பூமி தாய் தான் இயற்கை தான் விண் உயர கட்டடம் சண்டரமன்றத்தை தொடர விண்கலம் பறக்குது மேல கடல்ல மிதக்கிற கப்பல் சாலையில போகிற வேகமா போற வாகனங்கள் எல்லாவற்றத்துக்கும் மூலம் தந்தவள் கழுத்துல ஓடுற வைர தங்கம் அவதான் எல்லாவற்றையும் தந்த உன் தாய்க்கு நீ என்ன தந்தாய்கிறதாங்க பூமி என்பது பூமி அல்ல நம் தாய் ஒரு தாய்க்கு என்ன நோய் இருக்கிறதோ அது தன் பிள்ளைகளுக்கு வரும் உனக்கு காச நோய் இருந்து இரும அம்மாவுக்கு இருக்கான்னு கேட்பான் மஞ்சக்கான் மாலைக்கன் இருந்தா உன் பரம்பரைக்கு தாய்க்கு இருக்கான்னு கேட்பான் தாயின் மார்ல நீ கொடுக்கிற பால்ல இருந்துதான் உனக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே வருது அப்ப தாய்க்கு என்ன நோய் இருக்கிறதோ அது தன் பிள்ளைகளுக்கு வரும் அப்ப பூமி தாய்க்கு என்ன நோய் இருக்கிறதோ அது தன் பிள்ளைகளுக்கு வரும் இப்ப அவளுக்கு ஒரு நோயும் இல்ல அவளுக்கு எல்லா நோயையும் தந்தது அவன் பிள்ளைகள் தான் இதான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ் சேனல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க